Hi friends, welcome to Jentalk channel. இன்றைக்கி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான chutney recipe பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம இன்றைக்கி என்ன எடுத்துருக்கோம் அப்படின்னா, இது வீட்டில் காய்ச்ச கத்தரிக்காய், அதனால் ரெண்டு கத்தரிக்காயில் ஒரு கத்தரிக்காய் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இது குடமிளகா, நம்ம பஜ்ஜி போடுறதுக்கு யூஸ் பண்ணுற குடமிளகா. ஒரு மாங்காய் எடுத்துக்கோங்க, ஒரு வெள்ளரிக்காய் எடுத்துக்கோங்க, ஒரு வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு தக்காளி, மூணு மிளகா, வெள்ளரிக்காய் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம குடமிளகாவை பொரித்து எடுக்க போகிறோம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். குடமிளகாவை கட் பண்ணி சேர்க்கனாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. கட் பண்ணினோம் அப்படின்னா அந்த மிளகாய் எல்லாமே அந்த எண்ணெயில் பட்டுரும். அதனால் நான் கட் பண்ணலை, அப்படியே யூஸ் பண்ணிட்டு கழுவிட்டு நல்லா தொடச்சிட்டு நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். இதை நல்லா பொரித்து எடுத்துக்கிடணும், கலர் மாறணும். மிளகாயும் சேர்த்துருக்கேன் நான் ரெண்டு மூணு மிளகா. உங்களுக்கு உரப்பு ரொம்ப அதிகமாக தேவையில்லை அப்படின்னா நீங்கள் மிளகா சேர்க்க வேண்டாம். குடமிளகா கொஞ்சம் உரப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் மிளகா சேர்த்துக்கோங்க. இந்த குடமிளகாயில் உரப்பே இல்லை, அதனால் நான் இன்றைக்கி ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நல்லா குடமிளகா நல்லா வேகணும். தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. தண்ணி இருந்துச்சு அப்படின்னாக்கி எண்ணெய் தெரித்து வெளியில் வரும், மிளகாயும் வெளியில் தெறிக்கும். அதனால் தண்ணியை நல்லா தொடச்சிக்கோங்க. இது கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருக்குது, மிளகாயில் உள்ளுக்கு தண்ணி இறங்கியிருக்கு, அதனால் இந்த மாதிரி வெடிக்குது. தண்ணி இறங்காமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. தண்ணி இறங்கி இருந்துச்சு அப்படின்னா நல்லா வெயிலில் காய வச்சுக்கோங்க. இல்லைன்னா சிம்மில் வச்சு நம்ம நம்ம பொரித்து எடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ரொம்ப வெடிக்காது. இப்போ இதை நல்லா ப்ரௌன் கலர் ஆகுத வரைக்கும் நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு பக்கமாக மாற்றி மாற்றி சேர்த்துக்கோங்க. ரெண்டு தக்காளியும் சேர்த்தாச்சு. மிளகா அப்பளம் போட்டதை பொரித்து எடுத்தாச்சு. இப்போ தக்காளியும் அந்த குடமிளகாவும் நல்லா வேகணும். தக்காளியும் நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்து எண்ணெயை நல்லா வடிகட்டிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நான் அதில் ஒரு கத்தரிக்காய் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையுமே நம்ம எண்ணெயில் பொரிச்சிட்டு சட்னி ரெடி பண்ண போகிறோம். இப்போது குடமிளகாயை நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. குடமிளகாய் இந்த மாதிரி நல்ல கலர் மாறணும், அப்போ தான் உங்களுக்கு நல்ல கிறிஸ்பியான டேஸ்ட் கிடைக்கும். இப்போ தக்காளி பாருங்கள், இந்த மாதிரி தோல் எல்லாமே எண்ணெயில் பொரித்து எடுக்கப்ப வெடித்து வந்துடும். இப்போ எண்ணெயிலேருந்து பொரித்து எடுக்கப்ப தோல் எல்லாம் வெடிச்சிச்சு அப்படின்னா தக்காளி நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதையும் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ எல்லாமே வெந்துருச்சு, கத்தரிக்காயும் வெந்துருச்சு, தக்காளி, மிளகாய், குடை மிளகாய். இப்போ மாங்காயில் நீங்கள் அதிகமாக சேர்க்கணுன்னா அதிகமாக சேர்த்துக்கோங்க, நான் குறையாக தான் சேர்க்க போகிறேன். வெள்ளரிக்காவை நம்ம ஒரு நாலு பீஸ் சேர்த்துக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துக்கிட்டு கடைசியில் நாலு பீஸ் மட்டும் தான் சேர்த்து அரைக்க போகிறேன். மீதியே நம்ம சோறு சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வெள்ளரிக்காவையும் கத்தரிக்காய் அப்புறம் வெங்காயம் இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. உப்பு எதுவுமே சேர்க்க வேண்டாம், அப்படியே நம்ம பொரித்து எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ கத்திரிக்காய் நல்லா வெந்துடுச்சு. அதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். வெள்ளரிக்காவும் வெந்துடுச்சு. நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதில் கொஞ்சம் வெள்ளரிக்காய் தான் யூஸ் பண்ண போகிறேன் சட்னிக்கு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தையும் இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொரித்து எடுத்ததுக்கப்புறம் இதையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது மாங்காய். மாங்காவையும் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லா மாங்காவும் நம்ம சேர்க்க வேண்டாம், ரொம்ப புளிப்பு இருக்கும். உரப்பு அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் மாங்காய் சேர்த்தா அந்த டேஸ்ட் உங்களுக்கு இன்னும் நல்லா யம்மியாக இருக்கும். அதுக்கு தான் நம்ம இந்த மாங்காய் சேர்க்குறது. வெங்காயம் நல்லா வெந்துடுச்சு. ஒரு சைடு அடுத்த சைடு மாற்றிக்கோங்க. நிறைய மாங்காய் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது, ஒரு பீஸ் சேர்த்தா போதும். மீதி இருக்கிற எல்லாத்தையுமே நான் சாதத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்காக இது கூட சேர்த்து பொரித்து எடுத்துடலாம். மாங்காவும் நல்லா வெந்துடும். எண்ணெயில் எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வெந்துடுச்சு. வெங்காயத்தை வெளியில் எடுத்துக்கலாம். மீதி எண்ணெயை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கருவேப்பிலையும் நம்ம பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ பொரிச்சு எடுத்த எல்லாத்தையும் ஒரு பிளேட்டு மாற்றிக்கோங்க. இதில் நான் ஒரு பீஸ் மாங்காய் மட்டும் தான் சேர்க்க போகிறேன். மீதி மூணு பீஸ் தனியாக எடுத்துக்கோங்க. ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். குடமிளகா நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆயிரும். காம்பெல்லாம் எடுத்துருங்க. காம்பை எடுத்துகிட்டு நம்ம எண்ணெயெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். கத்தரிக்காவே சேர்த்துக்கோங்க. ரெண்டு மிளகாய் சேர்த்துக்கோங்க. பொரிச்சு எடுத்த எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ரெண்டு பீஸ் இல்லை மூணு பீஸ் மட்டும் வெள்ளரிக்காய் சேர்த்துருக்கேன். நான் வெங்காயம் நாலு பீஸ் சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். ஒரு பீஸ் மாங்காய் மட்டும் சேர்த்துருக்கேன். மீதி மூணு பீஸ் சேர்க்கலாம். ரொம்ப மாங்காய் சேர்த்தாலும் ரொம்ப புளிப்புத்தன்மை இருக்கும். அதனால் ஒன்று இல்லை ரெண்டு சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ பாருங்கள், இது உப்பு போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நமக்கு ஒரு மிக்சடு chutney recipe ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நம்ம பிரியாணிக்கு கத்திரிக்காய் தொக்கு மாதிரி வச்சு சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி பிரியாணி தேங்காய் பால் சாதத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம தேங்காய் பால் சாதத்துக்கு இந்த சட்னி வச்சு சாப்பிட போகிறோம். இது மாங்காய் பொரிச்சு எடுத்த மாங்காய் இன்னும் அதிக அளவில் சுவை இருக்கும். இப்போ இந்த சட்னியை ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சுவையான மற்றும் ஆரோக்கியமான குடைமிளகாய் சட்னி ரெடி. Thank you.